ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து இவரை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நான் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தேன். நான் தமிழ் தான் பேசுவேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ்நாடு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பிறந்தார். ஆனால் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நம்ம டெல்லியில் தான்.
பிறந்தது மட்டும் தமிழ்நாட்டில், வளர்ந்ததெல்லாம் டெல்லியில்.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேசுகிறேன்.
இதை கட் பண்ணு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
இரு இரு இரு. சொல்லு. இரு வரேன், சொல்லு.
ஆ பண்ணு, கட் பண்ணிக்கிறியா?
சொல்லு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம்.
நாங்களும் சூப்பராக இருக்கோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு மொழியை கற்றுக்க போகிறேன்.
எஸ், ஆமாம், ஒரு மொழி கற்றுக்க போகிறாங்க.
என்ன மாதிரி என்ன மொழினா, நான் தமிழ்கார பொண்ணு. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ்நாடு தான்.
அப்போ நான் மட்டும் பாகிஸ்தானா?
இவர் என்ன பார்த்தீங்கன்னா, இவர் வந்து பிறந்தது வந்து தமிழ்நாடு. ஆனால் இவர் வளர்ந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா டில்லி, நம்ம தலைநகரமாகிய டில்லி.
டெல்லி.
டில்லியில் தான் இவர் வந்து வளர்ந்துருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஹிந்தி தெரியும். எனக்கு சுத்தமாக ஹிந்தினா தெரியவே தெரியாது. அதனால் இவர் கற்றுக் கொடுக்க போகிறாரு. அது வந்து நம்ம கற்றுக்க போகிறோம். எனக்கு எப்படி ஹிந்தி பேச வருதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம சரி, ஃபஸ்ட்டு
இப்போ நான் ஒரு தமிழில் ஹிந்தியில் ஒன்று சொல்கிறேன், அது நீ தமிழில் நான் ஹிந்தியில் ஒன்று சொல்லுவேன், அது தமிழில் நீங்கள் என்ன பண்ணணும் சொல்லணும், சரியா?
சவுண்டாக பேசு, சவுண்டாக பேசு. அது எனக்கு தெரியாது. நீங்கள் தமிழில் சொல்லி ஹிந்தியில் சொல்லி கொடுத்தா.
நான் சொல்லிக் கொடுப்பேன், அது எப்படின்ட்டு அது நீங்கள் சொல்லணும், சரியா?
ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கற்றுக்கலாம்.
இப்போ ஸ்டார்டிங் பேசிக்கில் தான் ஆரம்பிப்போமா?
ஆ ஓகே.
பேசிக்கில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம்.
ஆ
வணக்கம், அதை நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்கிறது?
வணக்கம்,
நமஸ்தே.
நமஸ்தே, நமஸ்தே.
சொல்லுங்கள், நமஸ்தே சொல்லுங்கள். நமஸ்தே, சூப்பர், வின் பண்ணிட்டீங்க.
ஓகே டன்.
அடுத்தது நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, அதை நம்ம ஹிந்தியில் நம்ம சொல்ல போகிறோம்.
ஆ ஆ
சொல்லலாமா? ஆப் டீக் ஹோ.
ஆப் டீகோ, ஆப் டீகோ.
ஆப்பு டீக் ஹோ. அப்போனா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்றது ஹிந்தில இருந்து ஆப் டீகோ.
ஆமாம். அப்படி சொல்லலாம். அப் கேசே ஹோ, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படி கேட்கறது.
ம் ஆப் கேசே ஹோ, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படி.
அந்த அந்த வார்த்தை உச்சரிப்பு.
நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா என்னது?
நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஆப் கேசே ஹோ.
ஆப் கேசே ஹோ.
ஆமாம், அவ்வளோதான். அடுத்தது சாப்பிட்டீங்களா?
அடுத்து சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்க கேட்கறதுக்கு ஆப் கானா காலியா.
ஆ ஆப் கானா காலிய.
இது வந்து பேசிக்காக பேசுவாங்க லோக்கல் பாஷை. இது வந்து ரொம்ப நீங்கள் அதாவது ரொம்ப டீசெண்டாக பேச போனால் நீங்கள் அது எனக்கு தெரியாது.
ம்
இது வந்து நாங்கள் லோக்கலாக பேசிக்குவோம்.
ம்
ஆப்னே கானா காலியா அப்படின்னா நீங்கள் சாப்பிட்டீங்களா அந்த வார்த்தை.
ம் ம்
ஆப்னே கானா காலியா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆப்னே கானா காலியா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆப் கானா காலியா சொல்லலாம், இல்லை ஆப்னே நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னா ஆப்னே எப்படி சொல்லிக்கலாம்.
ஆப்னே ம் ம் கானா காலியா.
கானா காலியா சொல்லு. கானா காலியா, சரியா?
ஆ ஆ
மே ஆஜ் கர் பே ஹூம் அப்படின்னா நான் இன்னைக்கு வீட்டில் இருக்கேன்.
मैं आज घर पे हूँ.
मैं आज घर पे हूँ.
நான் இன்னைக்கு வீட்டில் இருக்கேன்.
நான் இன்னைக்கு வீட்டில் இருக்கிறேன்.
இன்னைக்கு நான் வீட்டில் இருக்கேன் சொல்கிறது.
இன்னைக்கு வீட்டில் இருக்கிறது.
ஐயோ, கட் பண்ண வரல மேன எல்லாமே ஒரே மாதிரி வந்துடாது.